Welcome government officers. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் TNUSRB SI எக்ஸாமுக்கு எங்கே படிக்கணும், வேர் டு ஸ்டடி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இதில் நம்ம TNUSRB எஸ்ஐக்கு எங்கே படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நோட்டிஃபிகேஷனில் என்ன மாதிரி சிலபஸ் கொடுத்துருக்கலாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போயிடலாம். First part A general knowledge 40 mark 80 question. Part B psychology test 30 mark 60 question. ஒரு கொஸ்டினுக்கு நமக்கு அரை மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம TNUSRBயோட பேட்டர்ன். இதுல நமக்கு அந்த சைக்காலஜியில வந்து 10 மார்க் தமிழ் இருக்கும், 10 மார்க் இங்கிலீஷ் இருக்கும். மீதி எல்லாமே நமக்கு ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி இருக்கும். அடுத்து ஜென்ரல் நாலேஜ் வந்து நமக்கு காமனா சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் வந்து கலந்து வர மாதிரி இருக்கும். ஸோ இதை எங்க படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் லாஜிக்கல் ரீசனிங் அண்ட் மேக்ஸ் போட்டிருக்கேன். இதை வந்து நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எங்க படிக்கணும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்துடலாம். First general English. General இங்கிலீஷ்க்கு இங்க நான் கொடுத்திருக்கிற 6 படிச்சாலே உங்களால 9 கொஸ்டின் தாராளமாக அட்டன் பண்ண முடியும். மீதி இருக்கிற ஒரு கொஸ்டின் மட்டும் இதை விட்டு வெளியும் போகலாம், மேபி இதுக்குள்ளேயே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷை நீங்க இதை மட்டும் கவர் பண்ணாலே போதும். அதாவது active voice, passive voice, direct speech, indirect speech, question tags, synonyms, antonyms, conjunctions, if clause, இதெல்லாமே நீங்க 10th லெவல்ல படிச்சா போதும். ஸ்கூல் புக்கே ப்ரிஃபர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வெளி சோர்ஸ் யூடியூப்பை ப்ரிஃபர் பண்ணா ஓகே. நீங்க வெளியே தனியா இதுக்குன்னு புக் வாங்கி படிக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஸ்கூல் புக் ஒரு 8th வரைக்கும் பார்த்தா கூட அதுல இருந்து தான் இந்த கொஸ்டின் எடுக்கிறாங்க. மோஸ்ட்லி 8th வரைக்கும் தான், அதுக்கு மேலேயும் போறதில்லை. ஸோ இது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஜென்ரல் தமிழ்ல நீங்க என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொற்பொருள், பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், இலக்கண குறிப்பு, சேர்த்து எழுதுக, மொழிபெயர்ப்பு. இந்த இலக்கியம் வந்து நீங்க பெருசா ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். மற்ற இந்த 5 ஃபோக்கஸ் பண்ணாலே உங்களால ஈஸியா 9 மார்க் எடுக்க முடியும். 10க்கு 9 மார்க் எடுக்க முடியும். அதாவது நான் இங்க கொஸ்டின் தான் மென்ஷன் பண்றேன். ஸோ மார்க்குங்கிறனால நீங்க மார்க்குன்னு நினைச்சுக்க வேண்டாம். 10 கொஸ்டினுக்கு 9 கொஸ்டின் நீங்க கரெக்டா எழுத முடியும். மீதி ஒரு கொஸ்டின் எங்க இருந்து கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது இலக்கியத்துக்குள்ள போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கும் டைம் கொடுத்தா ஓகே. இல்ல அந்த கொஸ்டின் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் 9 கொஸ்டின் கரெக்டா எழுதினா போதும் அப்படின்னு நீங்க இலக்கணத்தை மட்டும் கவர் பண்ணாலும் ஓகே தான். அடுத்தது ஜென்ரல் ஸ்டடிஸ். இதுல நீங்க ஃபர்ஸ்ட் 6th to 12th history படிக்கணும். 6th to 12th history படிக்கும்போது அதுல உலக வரலாறு பற்றியெல்லாம் சில பாடங்கள் இருக்கும். அந்த பாடங்களை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். இந்திய வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, இதுகளை பத்தி மட்டும் டீட்டெயிலா படிங்க. ஐஎன்எம்மும் உங்களுக்கு இங்கேயே கவர் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியா இந்த இதை கவர் பண்ணிடலாம். பட் இதுக்கு நீங்க அதிக டைம் கொடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது போர்ஷன் எல்லாம் பெருசு பெருசா இருக்கும். ஒரு பாடம் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு 20 to 25 பக்கம் போகும். ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் டீப்பா படிக்கணும். அங்கிருந்து தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. 10th வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருங்க. +1 +2யும் படிச்சுக்கோங்க. ஏன்னா இது சப் இன்ஸ்பெக்டர். ஸோ நம்ம 10th லெவலில் தான் கேட்பாங்கன்னு சொல்லிட முடியாது. +1 +2 கண்டிப்பா கை வைப்பாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ +1 +2யுமே நீங்க கவர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாலிட்டி. பாலிட்டி வந்து நீங்க 6th to 12th compulsory படிக்கணும். அவங்க 6th to 10th அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் 6th to 12th படிக்கிறது தான் ரொம்பவே பெட்டர். அதனால 6th to 12th polity நீங்க கம்பல்சரி படிச்சிருங்க. அடுத்தது 6th to 12th economics. இதுல 6thல இருந்து 9th வரைக்கும் நீங்க எக்கனாமிக்ஸ் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதில்லை. அதுல பெருசா கொஸ்டின்ஸ் இருக்காது. பட் 10th, 11th, 12th இந்த 3 புக்கை நீங்க நல்லா படிக்கணும். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த 3 புக்கு தான் மெயின் சோர்ஸ். ஸோ இதை நீங்க நல்லா படிங்க. இதுல 11th எக்கனாமிக்ஸ்ல நீங்க முன்னாடி இருக்க 5 பாடம் படிக்க வேண்டியதில்லை. கடைசியில் இருக்க ஒரு 7 பாடம் இந்திய பொருளாதாரத்திலிருந்து நீங்க படித்தால் மட்டுமே போதுமானது. 12th எக்கனாமிக்ஸுமே அதே தான். அவரோட கோட்பாடு இவரோட கோட்பாடு அப்படின்னு நிறைய பாடம் நமக்கு தேவையில்லாத பாடங்களா இருக்கும். நமக்கு இந்தியா ரிலேட்டடா என்ன கவர் ஆகுதோ அதை மட்டுமே படிங்க. அதுவே 12th எக்கனாமிக்ஸ்ல போதுமானதா இருக்கும். அடுத்து 6th to 10th geography. Geography வந்து ஃபுல்லா படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லா படிக்க வேண்டியதில்லை. இது 10th வரைக்கும் படிச்சாலே போதும். +1 +2 நீங்க கை வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பழங்குடிகள் ரிலேட்டடா +1 +2ல பாடம் இருக்கும். அந்த பாடங்கள் மட்டும் நீங்க படிச்சுக்கோங்க, வேற எதுவுமே தேவையில்லை. 10th geography புக்கை நல்லா படிங்க. 6th இருந்து 9th வரைக்கும் ஓவரால் மேலோட்டமா படிச்சுக்கோங்க. அதுல இந்த ஆப்பிரிக்க கண்டம், ஆசிய கண்டம் அந்த மாதிரி கண்டங்களை ஆராய்தல் கொடுத்திருப்பாங்க. அந்த பாடங்கள் வேண்டாம். நமக்கு தேவையான இந்தியா மட்டும்தான். ஸோ இந்தியாவோட ஜாகிரபி அண்ட் தமிழ்நாட்டோட ஜாகிரபி மட்டும் நீங்க டீப்பா படிச்சுக்கோங்க. இது 10thலயே உங்களுக்கு ஓரளவு தெளிவா இருக்கும். அடுத்தது 6th to 10th science. 6th to 10th சயின்ஸுங்கிறப்ப உங்களுக்கு பெரிய கடல் மாதிரி. அதுல கேட்குற கொஸ்டின் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கம்மியாக தான் இருக்கும். ஆனா அதுக்கு வந்து நீங்க அவ்வளோ புக்ஸ் படிக்க வேண்டிய தேவை இருக்கும். பட் படிச்சுதான் ஆகணும். உங்களுக்கு அந்த 5 மார்க்னால அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த 5 மார்க்குக்காகவும் நீங்க 6th to 10th சயின்ஸை படிச்சு தான் ஆகணும். +1 +2 சயின்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா படிக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா அதுல இருந்து பெரும்பாலான கொஸ்டின்கள் வரதில்லை. ஸோ 6th to 10th cover பண்ணாலே போதும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் நீங்க படிக்கும்போது கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து படிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த எக்கனாமிக்ஸ் எல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு மோஸ்ட்லி புக்ல இருந்து தான் கேட்பாங்கன்னு சொல்லிட முடியாது. ரீசெண்டா பட்ஜெட்ல என்ன நடந்திருக்கு, ஏதாவது நிதி ஒதுக்கி இருக்காங்களா, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் கேட்பாங்க, தரவரிசை கேட்பாங்க. இந்த மாதிரி டேட்டாஸும் நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்கனாமிக்ஸ் மட்டும் இல்ல, ஓவரால் ஹிஸ்டரி, பாலிட்டி எல்லாமே பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா சேர்த்து படிச்சுக்கோங்க. எத்தனை மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 1 இயர் படிக்க பாருங்க. மேக்ஸிமம் 2 இயர்ஸும் படிக்கலாம் தாராளமா. பட் மினிமம் 1 இயர் படிச்சாலே போதும். மினிமம் ஒரு 8 மாசத்துல இருந்து 1 இயர் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சா போதும். இது எப்ப இருந்துன்னா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட்டுக்கு முன்னாடி இருந்து ஒரு 8 மாசம். இப்போ நம்ம ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல பார்க்கலாம். இதுல வந்து நீங்க என்னென்ன படிக்கணும்னா data sufficiency, ratio and proportion, percentage, logic, puzzle test, odd one out, average, coding and decoding, analogy, age determination, simplification, classification, series completion, mixture and alligation, data interpretation, alphabet test, number series, mensuration, algebra, ranking, time sequence, simple interest, compound interest, profit and loss, theme deduction, blood relation, partnership, seating arrangement, decision making, cubes and dice, pair formation, direction test, mirror image, clock and calendars, blood relation, missing number, non-verbal series, time and distance, Venn diagram, ranking arrangement, time and work, HCF LCM, chain sums. இதெல்லாமே நீங்க ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில படிக்க வேண்டியது இருக்கு. ஸோ இது உங்களுக்கு அதிகமாக தெரியலாம், பட் உங்களுக்கு கேட்குற கொஸ்டின் அந்த அளவுக்கு கஷ்டமாவெல்லாம் இருக்காது. ஸோ நீங்க ஓரளவு இந்த டாபிக்கை கவர் பண்ணிட்டீங்கனாலே நீங்க அந்த டாபிக்ல கேட்குற கொஸ்டினை கண்டிப்பா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இதுக்கான சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்க ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டோட புக்கை வாங்குறது ரொம்ப பெட்டர்னு நான் சஜஸ்ட் பண்றேன். ஏன்னா நீங்க யூடியூப்ல தேடினாலும் இத்தனை டாபிக் நீங்க தனித்தனியாக தேடி படிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இல்ல நீங்க மேக்ஸ் புக்ல நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதுல வந்து உங்களுக்கு ஒன்லி குவான்ஸ் மட்டும்தான் இருக்கும், ஆப்டிடியூட் வராது. ஸோ அதுல உங்களால அவ்வளவும் கவர் பண்ண முடியாது. ஸோ தயவு செஞ்சு வெளியே ஏதாவது ஒரு புக்கு நீங்க எல்லா புக்கையும் ரெஃபர் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு எந்த புக் பெட்டரா தெரியுதோ அந்த புக்கை நீங்க இதுல வாங்கிக்கோங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்ல டேரக்டா நீங்க இன்ஸ்டியூட் போய் வாங்கினாலும் சரி, இந்த ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டிக்கு மட்டும் நீங்கள் ஒரு புக்கு வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் மேலோட்டமாக தான் சொல்லியிருப்பேன். இல்லை டெப்த்தாக எனக்கு இந்தந்த பாடம் படிக்கணும், அதை நீங்கள் டீட்டெயிலாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் டெப்த்தாகவும் என்னென்ன பாடம் படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.